நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து உபய லக்னங்களோட பாதகங்கள், பாதகாதிபதிகள். சரிங்களா? உபய லக்னங்களோட பாதகஸ்தானம்னு அந்த பாதகாதிபதிகள் வந்து எப்படி எப்படியெல்லாம் செயல்படுவாங்க அப்படின்னு 12 ஸ்தானங்களிலுமே எப்படி எப்படியோ செயல்படுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? பாதகாதிபதிகள் உபய லக்னங்களுக்கு 12 ஸ்தானங்களில் எவ்வாறு வெளிப்படுகிறார்கள், சரிங்களா? அதை பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறோம். உபய இலக்கணம் அப்படிங்கிறது வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 இலக்கணங்கள் வந்து உபய இலக்கணங்கள். பொதுவாகவே இந்த 12 இலக்கணங்கள் வந்து இந்த உபய இலக்கணங்களுக்கு தான் வலு குறைவு. சரிங்களா? சரலக்கணங்களுக்கு வந்து வலு அதிகம், ஸ்திர லக்கணங்களுக்கு அது அடுத்த நிலையில் வந்து வலு அதிகம். உபய இலக்கணங்களுக்கு வந்து மூன்றாம் நிலையில தான் வந்து வலு இருக்குது. சரிங்களா? சரலக்கணங்கள் அப்படிங்கிறது வேகமாக நகரக்கூடிய தன்மைகள், ஸ்திர லக்கணங்கள் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கக்கூடியது. சரி, நிலையாக வந்து இருந்து வெளிப்படுவது தான் வந்து ஸ்திர லக்கணங்கள். உப இலக்கணங்கள் அப்படிங்கிறது வேகமாக நகரவும் முயற்சி செய்யும், ஸ்திரமாக இருக்கவும் முயற்சி செய்யும். இந்த ரெண்டு முயற்சிகள் செய்வதனால் வந்து அது வந்து அதோட முழுமையான இயக்கங்கள் வந்து இந்த ரெண்டு இலக்கணங்கள் வெளிப்படும் அளவுக்கு இருக்காது. சரிங்களா? அதாவது ஸ்தரம் ஸ்திரம் அப்படிங்கிற லக்கணங்கள் வெளிப்படுத்தும் அளவு உபய இலக்கணங்கள் தன்னோட இயக்கங்களை வெளிப்படுத்த முடிவதில்லை. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து உபய இலக்கணங்களுக்கு வந்து பாதகங்கள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அப்படிங்கிற 4 இலக்கணங்களுக்கு வந்து பாதகங்கள் அதிகமாக இருக்குது. ஏன் இதன் காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த 4 அதாவது கேந்திரங்கள் அப்படிங்கிறது 4 7 10. ஒன்றாம் ஸ்தானத்து வந்து திரிகோணத்துக்கு சேரு பெரும்பாலும். அதனால் வந்து ஒன்றாம் ஸ்தானத்தை நம்ம கேந்திரத்துக்கு கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். அதுவும் கேந்திரத்துக்கு சேரு, இருந்தாலும் வந்து அது திரிகோணத்துக்கு தான் அதிகமாக சேரும். 1 5 9ங்கிற திரிகோணத்துக்கு தான் அதிகமாக சேரும். அது கேந்திரத்துக்கும் சேர்ந்தாலும் திரிகோணத்துக்கு அதன் பங்கு அதிகம். மற்ற கேந்திரங்கள் அப்படிங்கிறது 4 7 10. இந்த 4 7 10 அப்படிங்கிற கேந்திர ஸ்தானங்கள் வந்து இந்த 4 லக்னங்களுக்கு வந்து இயற்கை சுபர் வீடு அமையுது. சரிங்களா? இயற்கை சுபர் வீடு அமையுது. பொதுவாகவே வந்து இந்த லக்கண கேந்திரங்கள் அப்படிங்கிறது லக்ன ஒளி வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய இடங்கள். லக்ன ஒளி அதிகமாக கிடைக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறனால இயற்கையாகவே இது வந்து சுபத்தன்மை வாய்ந்தது தான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதன் அதிபர்களும் வந்து சுபர்களாக இருக்கும்போது இயற்கையாகவே வந்து அதிகமான சுபம் பெறு இந்த 4 லக்கணங்கள். அதனால வந்து இந்த கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிறது இந்த 4 லக்கணங்களுக்கு வந்து அதிகமாகவே இயற்கையில் இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து மெயின் காரணம். அதாவது பாதகத்தன்மை அதிகமாக வெளிப்படுவதற்கு இது ஒரு காரணம். கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிறது வெளிப்படுறதுக்கு தான் இது வந்து மெயின் காரணம். சரிங்களா?
இது வந்து பாதகாதிபதிகளாக வர்றாங்க பரஸ்பரம். அதுதான் வந்து பாதகத்தன்மை மிகுந்திருப்பதற்கும் காரணம். சரிங்களா? அதாவது மிதுன கன்னி தனுசு மீனத்துக்கு வந்து ஏழாம் அதிபதிகள் வந்து புதனும் குரு வந்து வந்து பாதகாதிபதிகளாக இருக்காங்க. பாதக மாரகாதிபதிகளாகவும் இருக்கிறாங்க. அதனால் வந்து பாதகத்தன்மை மிகுந்து காணப்படும். இயற்கை சுபர்கள் அப்படிங்கிறதுனால இது இயற்கை சுபத்துவமான கேந்திரங்கள் அப்படிங்கிறதுனால இதுக்கு கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து அவர்கள் வந்து ஆட்சி உச்சம் பெறும்போது இது வந்து மிகுந்து காணப்படும். உயிர்காரங்களை வந்து இது அதிகமாக வேலை காட்டு, உயிர்காரங்களே இல்லாமல் கூட பண்ணிடும். சரிங்களா? ஏழு அப்படிங்கிறது வாழ்க்கை துணை, இணை துணை, நட்பு, இதெல்லாம் வந்து எல்லாம் வந்து உயிர்காரங்களை வந்து மிகுந்த துன்பங்களை கொடுக்கும். சரிங்களா? மனவேதனைகள், இழப்புகள், பிரிவுகள், துன்பங்களை வந்து கொடுக்கும் இந்த நான்கு லக்கணங்களுக்கு வந்து. இதுலேயும் வந்து மிதுன கன்னிக்கு தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏன் மிதுன கன்னிக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குரு வந்து தனிச்சிருப்பார் எப்பவுமே. அதாவது அதிகமான நாட்கள் குரு ஒரு வருடமும் தனிச்சிருக்கக்கூடிய கோள் அப்படிங்கிறனால 7, 10 இருக்கும்போது தனிச்சு இருக்கும்போது ஆட்சி உச்சம் பெறும்போது வந்து அவருக்கு வந்து பவர் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அதிகமாக வந்து அவர் வந்து பாதக மாரங்களால் கேந்திராதிபதி தோஷம் செய்கிறார். புதன் அப்படி இல்லை. புதன் பெரும்பாலும் வந்து சூரியன் சுக்கிரன் கூட தான் இருப்பார். அதனால் புதன் தனிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, குறைந்த நாட்களில் தான் இருப்பார். அப்படிங்கிறனால இந்த மிதுன கன்னி இலக்கணங்களுக்கு தான் அதிகமான பாதகத்தன்மை வந்து வெளிப்படும். சரிங்களா? அப்புறம் வந்து இந்த மிதுன லக்கணத்துக்கு வந்து அந்த நான்கு இலக்கணங்களுக்கு வந்து எந்தெந்த ஸ்தானங்களில் பாதகாதிபதிகள் இருந்தால் எப்படி வெளிப்படுவார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? மிதுன லக்கணத்துக்கு வந்து லக்னத்திலேயே புதன் குரு இருக்கிறது வந்து பாதகாதிபதி குரு இருக்கிறது வந்து திக்குபலம். திக்குபலம் அப்படிங்கன்னா லக்னத்தில் இருக்கிறது வந்து திரிகோணத்துக்கு சேர் பெரும்பாலும். அதனால் வந்து அதன் பார்வைப்படும் இடங்கள் வந்து 5, 7, 9 அப்படிங்கிற ஸ்தானங்கள் அப்படிங்கிறனால இது திரிகோணம் கேந்திரம் ஸ்தானங்களாக வர்றதுனால இதுக்கு வந்து குருவின் பார்வைப்படுவது வந்து திக்பலமாக இருந்த குருவின் பார்வைப்படுவது வந்து சிறப்பு, மிகுந்த சிறப்பு. சரிங்களா? அதனால வந்து மிதுன லக்னத்துக்கு லக்னத்திலே குரு இருக்கலாம். ரெண்டாம் இடமாகிய கடகத்தில் வந்து குரு இருப்பது சிறப்பே கிடையாது. அவர் உச்ச வலுவு பெறுவார். சரிங்களா? பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி சுபத்துவமான ஒரு கிரகம் உச்ச வலுவை முதல் நிலை சுபத்துவமான கிரகம் உச்ச வலுவை பெறுவது சிறப்பே கிடையாது. அதனால் கடகத்தில் இருப்பது நன்மை அல்ல மிதுன லக்னத்துக்கு. அதுக்கடுத்து சிம்ம ராசியில் வந்து குரு இருந்தான்னா மிதுன லக்னத்துக்கு அது மூன்றாம் இடம், அது அதிநட்பு ஸ்தானம் குருவுக்கு. சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து குருவுக்கு அதிநட்பு ஸ்தானம். இது வந்து மிதுன லக்னத்துக்கு உபஜய ஸ்தானம், மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். சரிங்களா? அங்கே வந்து குரு இருக்கிறது வந்து நன்மை தான். சரிங்களா? அதுக்கடுத்த வந்து நான்காம் இடமாகிய கன்னியில் இருக்கும்போது சிறப்பு கிடையாது. சரிங்களா? கேந்திராதிபதி மற்றொரு கேந்திரத்தில் இருப்பது சிறப்பே கிடையாது. சரிங்களா? அது அதிக சுபத்துவத்தின் காரணமாக பாதக மாரகத்தன்மைகளை அதிகமாக செய்யும். சரிங்களா? கேந்திராதிபதி தோஷத்தை அதிகமாக கொடுக்கும். அதுக்கடுத்த வந்து அஞ்சாம் இடமான துலாத்தில் இருக்கும்போது இதுவுமே ஓரளவுக்கு சிறப்பு தான். சரிங்களா? அஞ்சாம் இடமான துலாத்தில் இருக்கும்போது இது பகை பெறுவார். துலாத்தில் வந்து பகை பெறுவார். இந்த லக்னத்துக்கு வந்து இது வந்து திரிகோணஸ்தானம். அதனால் வந்து இங்கே வந்து நன்மை தான். சரிங்களா? அதுக்கடுத்து விருச்சிகத்தில் இருக்கும்போது வந்து இதுவும் நன்மை தான். மிதுன லக்னத்துக்கு விருச்சிகம் அப்படிங்கிறது ஆறாம் ஸ்தானம். ஆறாம் ஸ்தானத்தில் குரு மறைகிறாரு, பாதகாதிபதி மறைகிறாரு. ஆனால் அவருக்கு அது நட்பு ஸ்தானம், அதிநட்பு ஸ்தானம். செவ்வாயோட ஸ்தானம் அப்படிங்கிறது விருச்சிகம் அப்படிங்கிறது குருவுக்கு அதிநட்பு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அங்கே அவர் வந்து நல்லா வந்து வலுவோடு இருப்பார். ஆனால் வந்து லக்னத்துக்கு மறைகிறார். முதல் லக்னத்துக்கு மறைகிறதுனால இது வந்து ஒரு சூட்சுமமான வலுவை பெறும். இத்தோடு அல்லாமல் இது வந்து ஒரு வியாழ வட்டம். சரிங்களா? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் அப்படிங்கிற 4 ராசிகள் வந்து வியாழ வட்டத்துக்குள்ளே வரும். அதனால வந்து வியாழ வட்ட ராசிகளில் ஒரு ராசிகள் ஆகிய விருச்சிகத்தில் இருக்கும்போது ஒரு நன்மையை செய்வார். சரிங்களா? லக்னத்துக்கு. அதுக்கடுத்தா வந்து 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து தனுசுல ஆட்சி மூலத்திற்கான உழவு பெறுவது சிறப்பே கிடையாது. சரிங்க? இது வாழ்க்கை துணை பிரிவு, சமுதாய பிரிவு, நட்பு பிரிவு, உறவுகள் பிரிவு, கெட்ட வேறு உறவுகள் இடத்துல இந்த மாதிரி எடுத்து கொடுத்துரும். சரிங்களா? அதாவது கேந்திர மார்காதிபதி பாதகாதிபதி ஜாதகத்தில் வந்து வளர்த்தாருன்னா பாதகம் மிகுந்த அளவில் காணப்படும். சரிங்களா? அதுக்கடுத்து மகரத்தில் இருக்கும்போது வந்து மகரம் அப்படிங்கிறது 8ஆம் ராசி. லக்னத்துக்கு 8ல் மறைகிறாரு, நீசம் அடைகிறாரு இங்கே. ஆனால் நீச பங்கம் அடையணும். நீச பங்கம் அடைஞ்சாருன்னா இது கட்டுப்பட்ட ஒரு கடிவாளத்தோடு செயல்படுவார் குரு. சரிங்களா? அதனால் வந்து மகரத்தில் குரு இருந்தாருன்னா நீச பங்கம் முதல் வழியில் ஆகிட்டாருன்னா மிகுந்த நன்மைகளை செய்யும். சரி, இல்லைன்னா குரு சுத்தமாக வலுவில்லாமல் போயிடுவார். அதுக்கடுத்து கும்பராசியில் குரு இருந்தாருன்னா 9ஆம் ஸ்தானம் பாகிஸ்தானம். இந்த லக்னத்துக்கு வந்து திரிகோணஸ்தானம், பெரும் திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறனால இங்கே வந்து குரு இருக்கிறது வியாழ வட்டம் கும்பராசி. அதனால் மிகுந்த சிறப்புகளை தான் கொடுக்கும். அதாவது 10ஆம் இடம் மீனத்தில் வந்து ஆட்சி வலுவில் இருக்கக்கூடாது அவர். அதுக்கடுத்த நிலையில் மீனத்தில் வந்து குரு ஆட்சி வலுவு பெறுவது சிறப்பு கிடையாது. சரிங்களா? பாதக மாரகாதிபதி கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் வலுத்து இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து மேசம் இந்த லக்னத்துக்கு 11ஆம் ஸ்தானம். 11ஆம் ஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? 11ஆம் ஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு தான். தன்னோட நட்பு வீடு, அதாவது செவ்வாயோட வீடு, குருவுக்கு நட்பு வீடு. இது வந்து லக்னத்துக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிறனால லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்களையும் இருந்தாலுமே வந்து ஓரளவுக்கு நன்மையை தான் செய்யும். சரிங்களா? அதுக்கடுத்து 12ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது குரு இங்கே வந்து இது வியாழ வட்டமாக வரும். சரி, வியாழ வட்டமாக வர்றதால இது சிறப்பு தான். லக்னத்துக்கு 12ல் மறைகிறாரு. மறைஞ்சாலும் வந்து வியாழ வட்டத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? அதனால் கட்டுப்பட்ட குரு. சரிங்களா? அதனால் வந்து இங்கே வந்து ரிஷபத்திலே வந்து குரு நன்மை தான் செய்வார் மிதுன லக்னத்துக்கு. அதுக்கு அடுத்தபடியாக கன்னி லக்னத்துக்கு. கன்னி லக்னம் அப்படிங்கிற லக்னத்தில் குரு இருப்பது வந்து சிறப்பு தான். சரிங்களா? லக்னத்தில் திக்பலம் அடைகிறது வந்து அப்படியே சொன்ன மாதிரி 5, 7, 9க்கு அந்த போகிற பார்வை கிடைக்கிறதுனால வந்து இது வந்து நட்பு தான். சரிங்களா? கேந்திராதிபதி மற்றொரு கேந்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னாலுமே இவரோட பார்வைப்படுங்கும் இடங்கள் வந்து சிறப்படைகிறதுனால 5, 7, 9 அப்படிங்கிறதுனால இது நன்மை தான் செய்யும். தீமையை விட நன்மை அதிகமாக செஞ்சிடும். சரிங்களா? தீமை செஞ்சு நன்மையும் பண்ணி விட்டுரும். அந்த தீமையிலிருந்து விலகி கொள்ளுமாறு. அதுக்கடுத்ததாக வந்து 2ஆம் இடமான துலாத்தில் இருக்கும்போது துலாத்தில் இருக்கும்போது குரு பகை பெறுவார். சரிங்களா? தன்னோட பாதக ஸ்தானத்துக்கு 7க்கு 8ல் மறைவார். சரிங்களா? 7 அப்படிங்கிறது வந்து பாதகஸ்தானம் மீன ராசி கன்னி லக்னத்துக்கு. சரிங்களா? மீனத்துக்கு 8ஆம் இடம் துலாம், அங்கே வந்து குரு மறைகிறார். தன்னோட பாதகத்துக்கு மறைகிறதுனால இது நன்மை தான். அது அடுத்த 3ஆம் ஸ்தானமான விருச்சிக ராசியில் இருக்கும்போது இது உபஜயஸ்தானம். சரிங்களா? தன்னோட நட்பு ஸ்தானம், இது வந்து வியாழப்பட்ட மாதிரி. அதனால விருச்சிகத்தில் குரு இருக்கலாம் கன்னி லக்னத்துக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து 4ஆம் இடமான தனுசில் இருக்கிறது வந்து சிறப்பாக கிடையாது. பாதக மாரகாதிபதி மூலத்திரிகோண வலுவில் இருக்கிறது வந்து சிறப்பு கிடையாது. சரிங்களா? லக்ன கேந்திரத்திலையும் இருப்பார். தனுசு அப்படிங்கிறது கன்னி லக்னத்துக்கு 4ஆம் இடம், அது கேந்திரம் ப்ளஸ் வந்து ஆட்சி மூலத்திரிகோண வலு. அதனால் வந்து கன்னி லக்னத்துக்கு அந்த தனுசுல வந்து குரு இருக்கக்கூடாது. சரிங்களா? அது தீமைகளை தான் கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து 5ஆம் ஸ்தானமான மகரத்தில் குரு இருந்தாருன்னா கன்னி லக்னத்துக்கு 5ல் குரு இருக்கும்போது நீசமாவார் குரு. சரி, நீசமாகிறாரு. நீச பங்கம் அடையணும். சரிங்களா? இங்கே நீசமாக இருந்தால் நீச பங்கம் அடைஞ்சால் சிறப்பு. 6ஆம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது சிறப்பு தான். வியாழ வட்டம் தன்னோட பாதகஸ்தானத்துக்கு பண்டில் மறைகிறார். மீனத்துக்கு மீனம் வந்து பாதகஸ்தானங்க கன்னி லக்னத்துக்கு. அங்கே வந்து 12ஆம் இடத்துல குரு மறைகிறது சிறப்பு தான். சரிங்களா? அதுக்கடுத்து மீனத்திலேயே இருந்தார்னா, ஆட்சி பெற்றார்னா கன்னி லக்னத்துக்கு அது பாதகஸ்தானம், மாரகஸ்தானம், கேந்திராதிபதி தோஷம்ங்கிறது அதிகமாக வெளிப்படுங்க. அது வந்து இருப்பது சிறப்பு கிடையாது. 7ஆம் இடத்துல குரு இருப்பது சிறப்பு கிடையாது. உயிர்காரங்களில் மிகுந்த இழப்புகளை கொடுப்பார். சரிங்களா? அதுக்கடுத்தது 8ஆம் இடமான மேசத்தில் இருக்கும்போது அதாவது கன்னி லக்னத்துக்கு 8ல் மறைகிறார் குரு. 8ல் மறைகிறாரு. ஆனால் அவருக்கு அது வந்து நட்பு ஸ்தானம் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு நன்மை செய்யும். சரி, 8ல் குரு மறைஞ்ச அஷ்டம குருவாக இருந்தாலுமே அதாவது மாதக பாரகாதிபதி கேந்திராதிபதி அசுபத்துவம் அடைகிறாரு. 8ஆம் ஸ்தானம் அப்படிங்கிற அசுப இடம். அதனால் 8ல் வந்து மறைகிறது நன்மை தான் குரு கன்னி லக்னத்துக்கு. அதுக்கடுத்து 9ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது இது வியாழ வட்டத்துக்குள்ளே வந்துடும். சரிங்களா? பெரும் திரிகோணம் அப்படிங்கிறதுனால இங்கே நன்மை செய்யும். அதுக்கடுத்ததாக 10ஆம் இடத்துல வந்து குரு இருந்தாருன்னா சிறப்பு கிடையாது. கேந்திராதிபதி மருக கேந்திரம் ஏறி அதிக சுகத்துவம் அடைவார் அப்படிங்கிறனால 10ல் குரு இருப்பது பதவிக்கு இடர் அப்படிங்கிறது ஒரு ரீசன். சரிங்களா? 10ஆம் இடத்துல குரு வந்து கன்னி லக்னத்துக்கு இருக்கக்கூடாது. 11ஆம் இடத்துல உச்சமும் பிறக்கக்கூடாது. சரிங்களா? உச்சம் வந்து பெருவு சிறப்பு கிடையாது. என்னதான் 11ஆம் இடத்துல சிறு லாபங்கள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. கொடுத்தாலுமே அது வந்து கேந்திர மாரகாதிபதி அதிக உச்சம் பெறுவது சிறப்பு கிடையாது. சரிங்களா? 12ஆம் இடமான சிம்மத்தில் இருக்கிற சிறப்பு தான். வியாழ வட்டம் அது ஒரு அதிக நட்பு ஸ்தானம். கன்னி லக்னத்துக்கு நல்ல மறைவார். அதனால இங்கே இருக்கலாம். அதுக்கடுத்த வந்து தனுசு லக்னத்துக்கு பாதக மாரகாதிபதி கேந்திராதிபதி இரு கேந்திராதிபதி வந்து புதன். சரிங்களா? புதன் அப்படிங்கிறவர் வந்து தனுசு லக்னத்திலேயே இருந்தாருன்னா சிறப்பு தான். திக்குபலம் அடைவார். திக்குபலம் அடைவார்.
சாரி, தனுசு லக்கணத்துக்கு வந்து லக்கணத்திலேயே புதன் திக்கு பலம் அடைகிறது வந்து சிறப்பு கிடையாது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஏழை மாரக பாதகாதிபதி, மாரக பாதகாதிபதி வந்து லக்கணத்தில் திக்கு பலம் அடைவது சிறப்பு இல்லை. குரு வந்து பார்வையில் வந்து 5 7 9 அப்படிங்கிற 3 ஸ்தானங்களை பார்க்கறனால அவருக்கு சிறப்பு லக்கணத்தில் அமர்றது. புதன் வந்து ஒரே பார்வை தனிச்சிருந்தாருன்னா ஒரு பார்வை மட்டும்தான் உடையவர். சரிங்களா? தன்னோட வீட்டை தானே பார்த்து கேந்திராதிபத்தியத்தை அதிகப்படுத்துவார். சரிங்களா? சரிங்களா? மாரக பாதகாதிபதி தன்னோட ஸ்தானத்தை பார்த்து அதிகப்படியான வலுவை கொடுப்பார் அப்படிங்கிறனால தனுசு லக்கணத்துக்கு லக்கணத்தில் குரு இருப்பது சிறப்பு கிடையாது. அதுக்கடுத்து மகரம் ராசியில் வந்து, மகர ராசியில் வந்து குரு இந்த புதன் இருக்கிறது வந்து இது வந்து நட்பு ஸ்தானம், புதனுக்கு நட்பு ஸ்தானம். தனக்கு இது வந்து சமஸ்தானம். தன்னோட லக்னாதிபதியான குருவுக்கு வந்து இது சம வலுவுள்ள சம நட்புள்ள ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ஓரளவுக்கு நன்மை செய்வார். சரிங்களா? புதன் வந்து நன்மை செய்வார். மூணாம் இடம் கும்பத்தில் இருக்கும்போதும் நன்மை தான். உபஜயஸ்தானம் இது வியாழ வட்டம் அப்படிங்கிறனால இல்லை, தனுசு லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். நான்காம் இடமான மீனத்தில் புதன் இருக்கும்போது புதன் அங்கே நீசம் அடைவார். சரிங்களா? நீசம் அடைஞ்சாலுமே அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் அது கேந்திரஸ்தானம் அப்படிங்கிறனால கேந்திரத்தில் வலுப்பெற்றுவார். சரிங்களா? தனுசு லக்கணத்துக்கு லக்கண கேந்திரத்தில் இருக்கும்போது நீச பங்கம் அடைவார். நீச பங்கம் அடைஞ்சு தன்னோட ஸ்தானம் மற்றொரு கேந்திரமான, அதாவது 10ஆம் ஸ்தானமான கன்னிராசி பார்க்கும்போது தனுசு லக்கணத்துக்கு இது வந்து பாதகத்தன்மை மாரகத்தன்மை அதிகமாக வெளிப்பட்டுரும். அதனால் புதன் வந்து மீனத்தில் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து மேசத்தில் புதன் இருக்கலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேசத்தில் புதன் இருக்கக்கூடாது. ஏன்னா புதன் வந்து அவங்க பகைஸ்தானம். தனக்கு அது கேந்திரஸ்தானமாக இருந்தாலுமே இந்த லக்னத்துக்கு கேந்திரஸ்தானமாக இருந்தாலுமே மேசம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பகை வீடு அப்படிங்கிறதுனால அவர் அதிகமாக வெளிப்பட முடியாத நிலையில் இருப்பார். சரிங்களா? வெளிப்பட முடியாத நிலையில் இருந்தாலுமே புதன் நன்மை தான் அப்படின்னாலுமே புதனோட காரகங்கள் வந்து காலவாரி விட்டுரும். சரிங்களா? புதனோட காரகங்கள் தாய்மாமன், இந்த கணிதம், சரிங்களா, அந்த அறிவு இதெல்லாம் வந்து இருக்காது. புத்திசாலித்தனங்கள், இந்த படிப்பறிவு இதெல்லாம் வந்து இல்லாமல் செஞ்சிருவார். சரிங்களா? அது பகை வரும்போது. அதுக்கடுத்து லக்னத்துக்கு 6ஆம் ஸ்தானமான ரிஷபத்தில் புதன் இருக்கும்போது நன்மை தான். சரிங்களா? ரிஷபத்தில் புதன் இருக்கும்போது ரிஷபத்தில் வந்து புதன் நட்பு ஸ்தானம், அதிநட்பு ஸ்தானம். இந்த தனுசு இலக்கணத்துக்கு வந்து அவர் 6ல் மறைவார் அப்படிங்கிற அடிப்படையில் பாதக மாரகாதிபதி தன்னோட ஸ்தானத்துக்கு 12ல் மறைவார் ரிஷபத்தில். சரிங்களா? அது வந்து சிறப்பு தான். அப்புறம் வந்து தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் இடமான மிதுனத்தில் புதன் இருக்கிறது தனிச்சிருக்கிறது சிறப்பு கிடையாது. சரிங்களா? இந்த சுபகிரகங்களோடு வந்து தனிச்சிருந்தாங்கன்னா தான் அதிகமான கேந்திர மாரகாதிபதி தோஷங்கள் இருக்குது. சரிங்களா? இது வந்து இதில் கூட வந்து ஏதோ அசுபர்கள் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா இது வந்து மட்டுப்பட்டுரும். சரிங்களா? அதனால் வந்து புதனுக்கும் குருவுக்கும் வந்து ஏதோ அசுப தொடர்புகள், அசுபர்களோட பார்வைகள் இருந்தது அப்படின்னா வந்து இது வந்து கட்டுப்பட்டு நடக்கும். சரிங்களா? சுபகிரகங்களோட பார்வைகள் மேலும் வந்து இது தோஷத்தை அதிக வலுத்தான் படுத்தும். சரிங்களா?
அதனால் வந்து மிதுனத்தில் புதன் வந்து ஆகாது. புதன் அங்கே ஆட்சி வலுவை பெறுவார் தனிச்சிருந்தார். சரிங்களா? அடுத்த கடகத்தில் புதன் இருக்கலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா லக்னத்துக்கு இது 8ஆம் ஸ்தானம். 8ஆம் ஸ்தானத்தில் புதன் வந்து மறைஞ்சாலுமே இது மறைந்த புதன் நிறைந்த கேள்வி, மறைவு ஸ்தானம் கிடையாது பெரும்பாலும் புதனுக்கு. ஆனால் வந்து புதன் இங்கே கடகத்தில், அதாவது கடகம் வந்து கடக ராசி சந்திரன் வந்து புதனுக்கு பிடிக்காது. சரிங்களா? சந்திரனுக்கு யாரும் பகையில்லையா இருந்தாலுமே புதனுக்கு சந்திரன் வந்து சுத்தமாக பிடிக்காது. சரிங்களா? அதுக்கு வந்து நிறைய ரீசன் இருக்குது ஜோதிட ரீதியாக, அதை பின்னாடி விளக்குறேன். அதனால் வந்து புதன் இங்கே வந்து வலு குறைந்து காணப்படுவார். அதனால் இங்கேயும் வந்து புதன் இருப்பது சிறப்பு கிடையாது 8ஆம் இடத்துல. 9ஆம் ஸ்தானமான சூரியனோட வீட்டில் சிம்மத்தில் வந்து புதன் இருந்தாருன்னா லக்னத்துக்கு அது 9ஆம் ஸ்தானம். 9ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறனால இங்கே வந்து வியாழ வட்டம், வியாழ வட்டம் பெரும் திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறனால இது சிறப்பு தான். சரிங்களா? புதன் வந்து சிம்மத்தில் இருக்கலாம் தனுசு லக்னத்துக்கு 9ஆம் ஸ்தானமான சிம்மத்தில் இருக்கிற சிறப்பு தான். அதாவது சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் ஸ்தானமான கன்னி ராசியில் புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் அப்படிங்கிற மூன்று விதமான வலுவை பெறுவார். சரிங்களா? ப்ளஸ் வந்து கேந்திர வலுவையும் பெறும்போது இது மிகுந்த பாதங்களை செஞ்சிடும். சரிங்களா? மிகுந்த பாதங்களை செஞ்சிடும். அதனால் புதன் வந்து கன்னிகள் இருக்கக்கூடாது தனுசு லக்னத்துக்கு. அதுக்கடுத்தாக வந்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் அப்படிங்கிற துலா ராசி வந்து இது 11ஆம் இடம். லக்னத்துக்கு இது லாபஸ்தானம், புதனுக்கு இது வந்து நட்பு ஸ்தானம். சரிங்களா? புதனுக்கு இது நட்பு ஸ்தானம். 11ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நன்மை தான். சரிங்களா? தனுசு லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ஓரளவுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? நன்மையை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார் புதன், தனக்கு அதிக நட்பு ஸ்தானத்தில் இருக்கார். தன்னோட கேந்திரத்துக்கு மறைகிறார். அது தன்னோட 4ஆம் கேந்திரத்துக்கு மறைகிறார். 4ஆம் கேந்திரத்துக்கு தனுசு லக்னத்துக்கு 4ஆம் கேந்திரம் அப்படிங்கிறது மீனராசி, மீனத்துக்கு 8ல் மறைகிறார் துலாத்தில். சரிங்களா? அதனால் வந்து அந்த 4ஆம் இட கேந்திரத்தோட ஒரு பவர் வந்து குறையுது. அதனால் கேந்திராதிபதி தோஷம் வந்து இங்கே மட்டுப்படும். சரிங்களா? அதுக்கடுத்தாக வந்து புதன் விருச்சிகத்தில் இருக்கும்போது இந்த லக்னத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்துடுது. இது வியாழ வட்டம் வேறு. சரிங்களா? தன்னோட பாதகத்துக்கு 6ல் மறைகிறார். தன்னோட பாதகம் அப்படிங்கிறது தனுசுக்கு 7ஆம் ஸ்தானம், 7க்கு 8ல் மறைகிறார். 7க்கு 6ல் மறைகிறார். அதாவது மிதுனத்துக்கு வந்து 6 வந்து விருச்சிகம். அதனால் லக்னத்துக்கு 12ஆம் இடம் வர்றதுனால இது வந்து நன்மை தான். சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து மீன லக்னத்துக்கு, மீன லக்னாதிபதி வந்து குரு, இவருக்கும் பாதகாதிபதி புதனே தான். சரிங்களா? புதனே தான். பாதகாதிபதி புதன் வந்து லக்னத்திலே இருந்தாருன்னா நீசம் அடைஞ்சார் அப்படின்னா நீசமாகி இங்கே வந்து திக்கு பலமாக இருந்தாலும் அவர் வலுவாயிருவார். இது வந்து திரிகோணத்துக்கு தான் சேரும். அதனால் வந்து புதன் லக்னத்திலே இருப்பது மீன லக்னத்துக்கு வந்து ஒரு நிலையில் வந்து இது நீச பங்கமாகிறாரு. புதன் நீசம் நீச பங்கமாகிறாரு.
திக்கு பலமாகிறார். சரிங்களா? கேந்திர மாரகாதிபதி திக்கு பலமாகிறது நல்லதில்லை, நன்மை இல்லை. அதாவது மிதுன லக்னத்துக்கு கன்னி லக்னத்துக்கு அது வேறு. அது வந்து குருவுக்கு வந்து பல நிலைகளில் மூன்று நிலைகள் பார்வைக்கிறனால அந்த மாதிரி. இவருக்கு வந்து புதன் வந்து ஒரே பார்வை மட்டும்தான் இருக்குது. தனிச்சிருந்தார் அப்படின்னா வந்து புதன் வந்து மிகுந்த ஒரு பாதங்கள் செஞ்சிருவார். புதன் கூட ஏதாவது ஒரு வேறு கிரகங்கள் அசுப கிரகங்கள் இருந்தாருன்னா இது நன்மை. சுப கிரகங்களாகி புதன் சுபகிரகமாகி தனிச்சிருந்தார் அப்படின்னா தனிச்சிருந்தாருன்னா சுபமாயிருவார் புதன். சரிங்களா? அதனால புதன் தனிச்சிருப்பது இங்கே வந்து சிறப்பு கிடையாது மீன லக்னத்துக்கு. அதுக்கு ரெண்டாம் ஸ்தானமாகிய மேசத்தில் புதன் இருந்தாருன்னா இவருக்கு நட்பு ஸ்தானம் கிடையாது, பகைஸ்தானம், மிகுந்த பகைஸ்தானம். ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து மீன லக்னத்துக்கு சிறப்பு இல்லை. சரிங்களா? புதன் வெளிப்பட மாட்டார். மூன்றாம் இடமாகிய ரிஷபத்தில் இருக்கும்போது உபஜயஸ்தானம், இது வியாழ வட்டம், அதிநட்பு ஸ்தானம் புதனுக்கு இது ரிஷபம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதனால வந்து மீன லக்னத்துக்கு புதன் மூணாம் ஸ்தானத்தில் இருக்கலாம், நன்மை தான். அதுக்கடுத்து நாலாம் ஸ்தானத்தில் புதன் இருக்கலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருக்கக்கூடாது. பாதக மாரகாதிபதி கேந்திராதிபதி மறுகேந்திரமாகி மறு கேந்திரம் ஏறி அவர் வந்து அதிகமான வலுவை பெறுவார். சரி, அதனால் வந்து இது மீன லக்னத்துக்கு நான்காம் இடத்துல புதன் இருக்கக்கூடாது. அதுக்கு அஞ்சாம் இடமாகிய கடகத்தில் புதன் இருக்கக்கூடாது. சரிங்களா? அங்கே வலு பெற மாட்டார். சரிங்களா? ஆறாம் ஸ்தானமாகிய சிம்மத்தில் புதன் இருக்கலாம். சிம்மத்தில் புதன் இருக்கிறது அவருக்கு அதிநட்பு ஸ்தானம். லக்னத்துக்கு இது ஆறில் புதன் வந்து மறைகிறாரு. மறைஞ்சாலும் இது வியாழ வட்டமாக வருது. அதனால் வந்து இங்கே இருக்கலாம் புதன். சரிங்களா? அதுக்கடுத்து ஏழில் புதன் இருக்கக்கூடாது. கன்னியில் புதன் ஆட்சி உச்சம் மூலம் திரிகோணம் வலுவை பெறுவார் அப்படின்னு சொன்ன மாதிரி மீன லக்னத்துக்கு அது சப்தமஸ்தானம். அங்கே இருந்து புதன் லக்னத்தை பார்ப்பார். சரிங்களா? இவன் இந்த மாதிரி வலுவை பெறுகிற புதன் வந்து ஏழாம் இடத்துல கன்னியில் இருந்தாலும் சிறப்பு இல்லை. சரிங்களா? அடுத்து எட்டாம் ஸ்தானம். எட்டாம் ஸ்தானத்தில் புதன் இருக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? தன்னோட லக்னத்துக்கு எட்டில் புதன் மறைகிறாரு. புதனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லைனாலுமே இது வந்து துளாராசி வந்து அவருக்கு நட்பு ஸ்தானம். சரிங்களா? அவருக்கு நட்பு ஸ்தானம், புதனுக்கு நட்பு ஸ்தானம் அப்படிங்கிறனால இங்கே வந்து புதன் ஓரளவுக்கு நன்மை செய்வார். சரிங்களா? துலாத்தில் இருக்கும்போது பகை, அதாவது இந்த லக்னத்துக்கு பகை ஸ்தானம், அது மீன லக்னத்துக்கு பகை ஸ்தானம் துலாம். சரிங்களா? புதனுக்கு நட்பு ஸ்தானம். இந்த மாதிரி சூட்சமான நிலைகள் இருக்கும்போது நன்மைகளை செய்வாங்க. சரிங்களா? பாதக மாரகாதிபதிக்கு நன்மை செய்வாங்க. அடுத்து விருச்சிகத்துக்கு வந்து இருக்கும்போது ஒன்பதாம் ஸ்தானம் தனுசுக்கு, இந்த சாரி மீனத்துக்கு ஒன்பதாம் ஸ்தானம் வந்து விருச்சிகம். விருச்சிகத்தில் வந்து புதன் இருக்கும்போது வியாழ வட்டம் இது. சரிங்களா? புதனுக்கு இது நட்பு ஸ்தானம் இல்லை. இருந்தாலும் வந்து வியாழ வட்டத்தில் அவர் வர்றதுனால லக்னத்துக்கு பெரும் திரிகோணத்தில் இருக்கிறதுனால இது சிறப்பு. சரிங்களா? அங்கேருந்து லக்னத்தை பார்ப்பார் மெயின் அஞ்சாம் வாரியம். சரிங்களா? அதனால் வந்து சிறப்பு.
அதுக்கடுத்து வந்து 10ஆம் ஸ்தானத்தில் மீன லக்னத்துக்கு 10ஆம் ஸ்தானம் அப்படிங்கிற தனுசுல புதன் இருக்கிறது வந்து சிறப்பு கிடையாது. சரிங்களா? கேந்திராதிபதி மறுகேந்திரம் மீறி அதிகமான சுகத்துவம் பெற்று சரிங்களா, மற்றொரு தன்னோட முதல் கேந்திரமான 4ஆம் ஸ்தானத்தை வந்து பார்த்துருவார் புதன். சரிங்களா? அதனால் வந்து இது சிறப்பு இல்லை. தனுசுல இருக்கிறது புதன் சிறப்பு கிடையாது. அதுக்கடுத்தது புதன் மகரத்தில் இருக்கிறார இருந்தால் நல்லது. லக்னத்துக்கு இது 11ஆம் ஸ்தானம். சரிங்களா? தனக்கு நட்பு ஸ்தானம் புதன், அதாவது சனியோட வீடு புதனுக்கு நட்பு ஸ்தானம். சரிங்களா? அதனால் வந்து மகரத்தில் இருக்கிறது புதன் சிறப்பு மீன லக்னத்துக்கு. அதுக்கடுத்து கும்பத்தில் இருந்தாருன்னா புதன் 12ல் மறைகிறாரு, லக்னத்துக்கு 12ல் மறைகிறாரு, தன்னோட பாதக ஸ்தானத்துக்கு 6ல் மறைகிறாரு. சரிங்களா? 7க்கு 6ல் மறைகிறாரு. அதனால வந்து புதன் கும்பத்தில் இருக்கிற சிறப்பு. இது வியாழ மட்டம் வேறு. சரிங்களா? அதனால் வந்து இது சிறப்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இப்போ அந்த உபய லக்கணங்களுக்கு இந்த பாதக மாரகாதிபதி ப்ளஸ் கேந்திராதிபத்திய நிலையை பெறும் புதனும் குருவும் வந்து இந்த 4 லக்கணங்களுக்கும் 12 இடங்களில் இருந்தால் எப்படி எப்படி வெளிப்படுவாங்க அப்படிங்கிறத நான் எளிமையாக விளக்கியிருக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூங்க.